நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே கோயில் திருவிழாவில் ஏற்பட்ட மோதலில் சகோதரர்கள் இரண்டு பேர் கொலை செய்யப்பட்டனர். மற்றொருவர் படுகாயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திசையன்விளை அருகே சுடலை மாடசாமி கோவில் திருவிழாவை முன்னிட்டு நேற்று இரவு கரகாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது இரு பிரிவினர் இடையே ஏற்பட்ட வாய் தகராறு கைகலப்பாக மாறியது. இதில் ஒரு பிரிவை சேர்ந்த இளைஞர் மற்றொரு பிரிவை சேர்ந்த சகோதரர்கள் மூன்று பேரை சரமாரியாக கத்தியால் குத்தியதாக தெரிகிறது. இதில் சகோதரர்களான மதிராஜா, மதி அழகன் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மற்றொரு சகோதரரான மாதேஸ்வரன் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.